அனைவருக்கும் வணக்கம். திருமண வாழ்க்கை தொடங்கும் காலத்தில் ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிக எதிர்பார்ப்புகள், குழப்பங்கள், கவலைகள் இருக்கும். அவை என்னென்னவென்று இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். பெண்கள் திருமணம் ஆன பின்னர் கணவர் மற்றும் கணவர் சார்ந்த உறவுகளுடன் சேர்ந்து வாழ வேண்டும். புது உறவுகள் மட்டுமின்றி புதுவித இடங்கள் என்று அனைத்துமே பெண்களுக்கு புதிதாக இருக்கும். மாமனார், மாமியார், நாத்தனார் போன்ற கணவன் வீட்டு உறவுகள் நம்மிடம் எப்படி நடந்து கொள்வார்கள், தங்களை எப்படி நடத்துவார்கள் என்ற பயம் அனைத்து பெண்களுக்குமே தோன்றும். திருமணம் முடிந்ததும் தாம்பத்தியம் முதல் கணவன் மனைவி மத்தியில் ஏற்படும் பல்வேறு உணர்வுகள் எப்படி இருக்கும் என்ற அச்சம் பல பெண்கள் மத்தியில் இருக்கும். திருமணத்திற்கு முன் உள்ள நட்புறவுகளை திருமணத்திற்கு பின் தொடர முடியுமா? இதற்கு வருங்கால கணவர் ஏதேனும் தடைகள் கூறுவாரா என்ற கேள்விகளும் இருக்கும். தனது கணவனிடம் நாம் நினைத்த காரியங்களை செய்ய அல்லது கூற முடியுமா? ஒருவேளை அதற்கு அவர்கள் மறுப்பு கூறினால் என்ன செய்வது என்ற கேள்விகளும் இருக்கும். இல்லறம், கணவன் மனைவி உறவு என்பதை தாண்டி பொருளாதாரம், வளர்ச்சி, குடும்ப வரவு செலவுகளை கண்காணிப்பது போன்றவை பற்றி பெண்களிடம் ஒரு அச்சம் இருக்கும். வேலைகளில் மாற்றம் செய்ய வேண்டும். தாய் வீட்டில் இருக்கும்போது எப்போது வேண்டுமானாலும் தூங்கலாம், எப்போது வேண்டுமானாலும் எழுந்திருக்கலாம். ஆனால் புகுந்த வீட்டில் அப்படி இல்லை. எல்லா வேலைகளையும் உடனுக்குடன் செய்ய வேண்டுமே என்று நினைக்க தோன்றும். காலை எழுந்து சமைப்பதில் இருந்து வேலைக்கு கணவனை அனுப்புவது, வேலைக்கு செல்வது, அலுவலக வேலைகள், மீண்டும் வீடு திரும்பி வீட்டு வேலைகள் என்று நேரம் செல்லும். அப்போது தனக்கான பொழுதுபோக்குகள் தடைபடுமா என்ற அச்சமும் இருக்கும். தாம்பத்தியம் மற்றும் குழந்தை பெற்றுக்கொள்வதில் பெண்கள் அச்சம் கொள்வார்கள். இதற்கு காரணம் தாம்பத்தியம் வலி மிகுந்ததாக இருக்கும் என்று பொதுவாக கூறும் கருத்துக்கள் தான். பெண்கள் தங்களின் வீடு, சேமிப்பு, சந்தோஷம் என்று எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று பல கனவுகள் பெண்கள் மத்தியில் இருக்கும். அந்த கனவுகள் எல்லாம் எதிர்காலத்தில் நிறைவேறுமா என்ற எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். நன்றி.